யோகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மள பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா பெல்லி ஃபேட், அதாவது தொப்பை. அதாங்க இன்னைக்கு பதிவுல தொப்பை உருவாகிறதுக்கான காரணம் என்ன, அறிவியல் உண்மைகள் என்ன, அதே மாதிரி ஒரு சூப்பரான முத்ரா பண்றது மூலியமா நம்ம தொப்பையை எப்படி கரைக்கலாம் அப்படிங்கிறத பத்தியும், பண்டையர் இந்தியர்கள் என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத பத்தியும், அது மட்டும் இல்லாம வீட்டு வைத்தியத்தை வச்சு நம்ம எப்படி தொப்பையை கரைக்கலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொப்பையை பத்தின பல விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தொப்பை உருவாகிறதுக்கு முக்கியமான அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸுங்க. கொழுப்போட முதன்மை வில்லன் அப்படின்னு தாங்க சொல்லணும். இதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்ன அப்படின்னா கார்டிசோல். இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு மன அழுத்தம் அதிகமா ஏற்பட்டு இதனால நமக்கு கார்டிசோல் அதிகமா சுரந்து இது வயிற்று பகுதியில போய் சேர்ந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா தொப்பையா மாறிடுது, அதாவது பெல்லி ஃபேட்டா மாறிடுதுங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்சுலின் ரெசிடென்ஸ், அதாவது சர்க்கரை நோய் இருக்கு இல்லையா, சர்க்கரை நோய் அதிகமாகி அதுல வந்து இன்சுலின் அதிகமா சுரந்து அதை உடம்பு வந்து பதப்படுத்துறதுக்காக கொழுப்பா மாத்திருதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் ஆண்ட்ரோஜன் இம்பேலன்ஸுங்க. ஆண்களுக்கு டெஸ்ட்ரோசன் குறைஞ்சு போறனாலையும் பெண்களுக்கு பார்த்தோம்னா பிசிஓஎஸ் காரணமாகவும் தான் நமக்கு இந்த பெல்லி ஃபேட் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. ஸோ தொப்பை உருவாகிறதுக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைல்ல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா லேட் நைட் ஸ்நாக்ஸுங்க. சில பேர்லாம் நைட் வந்துட்டு அதிகமா ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. சாப்பாடு சாப்பிட்றது இல்லாம எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் பிசிக்கல் ஆக்டிவிட்டியே சுத்தமா இல்லாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும், அதாவது ஒரு இடத்துல உட்காந்து ஒர்க் பண்றாங்கன்னா உட்காந்து மட்டுமே தான் ஒர்க் பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட அவங்க ஆக்டிவிட்டிஸ் பண்ணவே மாட்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூட ஒரு வாக்கிங்கோ இல்லை எக்ஸசைஸோ எதுவுமே டோட்டலா அவங்க லைஃப் லைன்ல பண்ணியிருக்கவே மாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு பெல்லி ஃபேட் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம உடம்ப டீஹைட்ரேஷனா வச்சுக்கிறாங்க இல்லையா, தண்ணியே குடிக்காம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா தொப்பை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தூக்கமின்மை. சரியான டைமுக்கு தூங்காம சரியான டைமுக்கு எழாம இருப்பாங்கல்ல. ஒருத்தங்க நைட் வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கி காலையில பன்னெண்டு மணிக்கு எந்திரிப்பாங்க. ஸோ அது வந்து that's not a வந்துட்டு கரெக்ட் ஸ்லீப் டைம் கிடையாதுங்க. நைட் வந்து ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்கி விடிய காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது தான் கரெக்டான ஸ்லீப்பிங் டைம். ஆனா அப்படி இல்லாம தூக்கமின்மை, ரொம்பவே தூங்காம இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பா பெல்லி ஃபேட் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆர்கன் கிளாக்ல நம்ம என்ன தப்பு பண்றோம் அப்படின்னா ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன்லையும் சித்தா மருத்துவத்திலையும் ஆர்கான் கிளாக்னு ஒரு தியரி இருக்குங்க. என்ன அப்படின்னா நம்ம ஏற்கனவே போட்ட பதிவுல சொல்லியிருப்போம், ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒவ்வொரு ஆர்கான் கிளாக் இருக்கு. ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா மேல ஐ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்டொமக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆர்கான் கிளாக் டைமுங்க. ஸோ அந்த டைம்ல நீங்க சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா நம்ம உடம்பு வந்து வீக் டைஜஷனா மாறிடும். ஸோ கரெக்ட் டைம்க்கு சாப்பிடணும். அதே மாதிரி லிவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒரு மணில இருந்து விடிய காலை மூணு மணி வரைக்கும். ஸோ இந்த டைம்ல நீங்க தூங்காம இருந்தீங்க அப்படின்னா அது என்ன ஆகுது அப்படின்னா ஃபேட் ப்ராசஸிங்கா மாறிடுதுங்க. ஸோ இதனாலதான் நமக்கு பெல்லி ஃபேட் அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு முத்திரைகள், சூப்பரான முத்திரைகள் பண்றது மூலியமா நம்ம பெல்லி ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணலாம். என்ன முத்திரைகள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சூரிய முத்திரைங்க. ஸோ நம்ம இந்த முத்திரைகள் என்ன பண்ணணும் அப்படின்னா இரண்டு கைகளிலுமே பண்ணணுங்க. ஸோ என்ன முத்திரை, சூரிய முத்திரை எப்படி பண்ணணும்னு பாருங்க. நம்மளுடைய மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மோதிர விரல் என்ன பண்ணணும்னா உள்ளங்கை டச் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மளுடைய பெருவிரல் இருக்கு இல்லையா? ஸோ இந்த பெருவிரலை மோதிர விரலோட நடுப்பகுதியில் இப்படி வச்சிடணும். ஸோ இதே மாதிரி இரண்டு கைகள்லுமே பண்ணணும். சுண்டு விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், இந்த மூணு விரலும் இந்த மாதிரி நீட்டி இருக்கணும். மோதிர விரல் உள்ளங்கையை டச் பண்ணியிருக்கணும், உள்ளங்கை டச் பண்ணிருக்கணும். பெருவிரல் வந்துட்டு மோதிர விரலோட நடுப்பகுதியில் இப்படி பிரஸ் பண்ணிருக்கணும். உள்ளங்கை இருக்கு இல்லையா, மேல் நோக்கி இருக்க மாதிரி தொடையில வச்சிருங்க. ஜஸ்ட் உங்களோட ஐஸை க்ளோஸ் பண்ணி வேற எந்த ஒரு நினைவுகளும் இல்லாம ஒரு டீப்பா பிரீத் பண்ணிட்டு அப்படியே கண்ணை மூடி ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ், காலையில ஒரு டென் மினிட்ஸ், அதே மாதிரி ஈவினிங் ஒரு டென் மினிட்ஸ் இந்த முத்திரா பண்ணலாம். ஸோ அடுத்த முத்திரை பாத்தீங்க அப்படின்னா அபான முத்திரை. இதுல என்ன யூஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நமக்கு ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இந்த முத்திரை எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கையிலையும் பண்ணணும். உங்களுடைய மிடில் ஃபிங்கரையும் உங்க நடுவிரலையும் மோதிர விரலையும் இப்படி வச்சுட்டு தம் ஃபிங்கர், அதாவது பெருவிரலை இப்படி டச் பண்ணணும். அடுத்தது அபான முத்திரைங்க. இந்த முத்திரை பண்றது மூலியமா நமக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ரெடியூஸ் ஆகுங்க. இந்த முத்திரை எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய நடுவிரல் இருக்கு இல்லையா, நடுவிரலும் மோதிர விரலும் இப்படி வச்சு உங்களுடைய பெருவிரல் இப்படி டச் பண்ணணும். உங்களோட கையை வந்து தொட மேல வச்சுட்டு உள்ளங்கை மேல் நோக்கி இருக்க மாதிரி பண்ணலாங்க. ஸோ இப்படி பண்றது மூலியமா நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காதுங்க. அதே மாதிரி ஸ்டொமக்கோட டைட்னஸ் வந்து ரெடியூஸ் ஆகுங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பிராண முத்ராங்க. இது பண்றது மூலியமா நம்ம உடம்பு எனர்ஜி பூஸ்டப்பா இருக்கும் அண்ட் உடம்பு நல்லாவே டீடாக்ஸ் ஆகுங்க. ஸோ எப்படி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மோதிர விரலும் இந்த சுண்டு விரலோட நுனியை வந்து நம்மளுடைய பெருவிரல் டச் பண்ணணும். மற்ற ரெண்டு விரலும் இந்த நேர் பொசிஷன்ல இருக்கணும். இதுதான் பிராண முத்திரை. ஸோ அதே மாதிரி தொடை மேல வச்சுட்டு உள்ளங்கை மேல் நோக்கி ஜஸ்ட் உங்க கண்ணை க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் மார்னிங்கும் அண்ட் ஈவினிங்கும் பண்ணுனா போதும். ஸோ இந்த முத்திரைகள் எல்லாத்தையுமே நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணா போதும், நமக்கு பெல்லி ஃபேட் அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆகுங்க. பண்டைய இந்தியர்கள் அவங்களோட தொப்பையை கரைப்பதற்காக மேற்கொண்ட ரகசியம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். So intermediate fasting in traditional, அதாவது காலையில பார்த்தோம் அப்படின்னா வெறும் கஞ்சி மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி மதியம் அளவான சாப்பாடு, அதிகமான காய்கறிகள், கீரைகள் எடுத்துக்கிட்டாங்க.
நைட்டு வந்து மேக்சிமம் வந்து ஆறு மணிக்கு மேல சாப்பிட்றத அறவே தவிர்த்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பண்றது மூலியமா நம்ம உடம்புல நேச்சுரலா இன்சுலின் வந்து ரீசெட் ஆகுங்க. ஸோ அதனால கண்டிப்பா நமக்கு தொப்பை அப்படிங்கிறது ஏற்படாது. அடுத்தது மூலிகை ரசாயனம், அதாவது சுக்கு, இஞ்சி, மஞ்சள், பூண்டு, வெந்தயம் இந்த அஞ்சு பொருட்களும் நம்ம உணவுல இருக்க மாதிரி நம்ம பாத்துக்கணுங்க. நெக்ஸ்ட் கசப்பா இருக்கக்கூடிய பாகற்காய் சாறு, முடக்கத்தான் சாறு இந்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா உணவுகள்ல எடுத்துக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு குடலும் சுத்தமாகும், அதே மாதிரி வயிறும் சுத்தமாகும். சோ குடலும் வயிறும் சுத்தமா இருந்தாலே போதும், நமக்கு பெல்லி ஃபேட் அதாவது தொப்பை அப்படிங்கிறது வரவே வராதுங்க. சோ அதே மாதிரி கல்பாசி கசாயம் பிளஸ் அலோவீரா இதை நீங்க எடுத்துக்கிறது மூலியமா நமக்கு வயிறோட வீக்கம் குறையும். அதே மாதிரி வயிறு வந்து நமக்கு பிளாட்டா வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. சோ இந்த விஷயங்களை பண்டைய இந்தியர்கள் பயன்படுத்தி தான் அவங்க தொப்பையை கரைச்சிருக்காங்க. சோ உங்களுக்கும் தொப்பை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. சோ வீட்டு வைத்தியம் மூலியமா நம்ம எப்படி தொப்பையை கரைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சில உணவுப் பொருட்களோட சேர்ந்து நம்ம இதை எடுத்துக்கும் போது கண்டிப்பா நமக்கு தொப்பை அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆகுங்க. ஃபர்ஸ்ட் சுக்குங்க. சுக்கு எடுத்துக்கிறது மூலியமா என்ன பயன்பாடுனா வாய்வு தொல்லையும் செரிமான பிரச்சனையும் நீங்குங்க. ஸோ இதை எப்படி எடுத்துக்கலாம், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா சுடுதண்ணில கலந்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இஞ்சி பாத்தீங்கன்னா வயிற்றுப்போக்கையும் உடல் சூட்டையும் கரைக்கும். இதை நீங்க பாத்தீங்கன்னா தேநீர்ல கலந்து எடுத்துக்கலாம் அல்லது உணவோட சேர்ந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பூண்டுங்க. காலையில வெறும் வயிற்றுல நீங்க ரெண்டு பல் சாப்பிட்டுட்டு வரலாங்க. இப்படி சாப்பிடுறது மூலியமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாமே கரையுங்க. அடுத்தது மஞ்சள்ங்க, வீக்கம் குறைக்கும். இதை எப்படி எடுத்துக்கலாம்னா பசும்பால்ல கலந்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது வெந்தயம் எடுத்துக்கலாம். நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய இன்சுலினை சமநிலையா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை நீங்க நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் தண்ணியை குடிச்சிட்டு வெந்தயத்தை நீங்க வாயில போட்டு மென்னு சாப்பிடலாங்க. ஸோ இந்த விஷயங்கள், இந்த அஞ்சு விஷயங்களையும் நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு தொப்பை அப்படிங்கிறது இருக்காதுங்க. தொப்பையை குறைக்கிறதுக்கு இந்த உணவுகள் வந்து ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ஆதாரங்களே சொல்லியிருக்கு. ஸோ என்னென்ன உணவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசலை கீரைங்க. இதுல வந்து ஹை மெக்னீசியம் இருக்கு அப்படிங்கறதுனால நமக்கு வந்து ஹார்மோன் வந்துட்டு இம்பேலன்ஸா வச்சுக்கும். அடுத்து தட்டைப்பயிறுங்க. இதுல வந்து ஃபைபரும் புரோட்டீனும் அதிகமா இருக்கிறனால நமக்கு ஃபுல்னஸ் ஃபீலிங், சாப்பிட்ட ஒரு ஃபுல்னஸ் ஃபீலிங் கிடைக்குங்க. அடுத்தது சிறுதானியங்கள். ஸோ சிறுதானியங்கள் எடுத்துக்கிறது மூலியமா நமக்கு சுகரோட லெவல் ரொம்ப ஸ்டெபிளா இருக்கும். அண்ட் நோ ஃபேட்டுங்க. சிறுதானியங்கள்ல ஃபேட்டே கிடையாது. நம்ம சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது நார்ச்சத்து அதிகமான பழங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் சீரகம் மற்றும் கொத்தமல்லி தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை நீங்க குடிக்கிறது மூலியமா நமக்கு பெல்லி ஃபேட் அப்படிங்கிறது கண்டிப்பா ரெடியூஸ் ஆகுங்க. ஸோ இந்த உணவு முறைகள், பண்டைய இந்தியர்கள் பயன்படுத்திய முறைகள், இதையெல்லாம் இல்லாம ஒரு பத்து நிமிஷம் மட்டும் உங்களுக்காக உங்களோட டெய்லி ரொட்டீன் லைஃப்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் காலையில சூரிய முத்ரா பண்ணலாம். காலை அல்லது மாலை சூரிய முத்ரா பண்ணுங்க. அண்ட் த்ரீ மினிட்ஸுக்கு ஒரு கபாலபதி பிராணாயாமம் பண்ணலாம். அண்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு பிரிஸ்கான வாக்கிங், நல்லா ஸ்வெட் ஆகுற மாதிரி நல்ல ஒரு வாக்கிங் பண்ணலாம். ஸோ இப்படி பண்றது மூலியமா கண்டிப்பா நமக்கு பெல்லி ஃபேட் அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆகுங்க.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த விஷயத்த பண்ணாலுமே அதை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. ஒன் வீக் பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் ஒரு ஒன் வீக் விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்காம கண்டினியூஸா நீங்க ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பா இருக்குங்க. தொப்பைய பத்தின ஒரு அறிவியல் விஞ்ஞான தகவல்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தொப்பை கொழுப்பு அப்படிங்கிறது நம்ம உயிருடன் செயல்படக்கூடிய ஒரு கொழுப்பு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது ஹார்மோன்களை அஃபெக்ட் பண்ணி நம்ம மனநிலைமையும் அண்ட் நம்ம உணர்வுகளையும் பாதிக்கும். நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கொழுப்பு, விசரல் கொழுப்பு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வெளியில இருக்கக்கூடிய கொழுப்புகளை விட மிகவும் ஆபத்தான ஒரு விஷயங்க. ஸோ இது வந்து நம்ம உடம்புல பல பார்ட்ஸை பாதிக்கும். என்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா லிவரும் பான்கிரியாஸும். நம்ம ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் தூங்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நீங்க சரியா தூங்காம இருந்தாலுமே நமக்கு இந்த கொழுப்பு அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஒரு சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் ஒரு நாளைக்கு அதிகமா சாப்பிட்டேன் அதனால எனக்கு பெல்லி ஃபேட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் that's not கரெக்ட்ங்க. என்ன ட்ரூத் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க டெய்லியுமே வந்துட்டு அதிகமா சாப்பிட்றதும் அதே மாதிரி hormonal imbalance and physical activity சுத்தமா இல்லாம இருக்கிறதும் தான் தொப்பை ஏற்படுவதற்கான முக்கியமான காரணங்கள். ஸோ நம்ம எல்லாரும் பண்ற ஒரு காமனான மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சாப்பாட்டை குறைக்கிறது, உணவை அறவே தவிர்த்துறது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மெட்டபாலிசம் பாதிக்கப்படும். ஸோ மெட்டபாலிசம் பாதிக்கப்பட்டா கண்டிப்பா நமக்கு பெல்லி ஃபேட் இன்க்ரீஸ் ஆகுங்க. அண்ட் லேட் நைட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, ஈவன் ஒன் பிஸ்கட் நீங்க எடுத்துக்கிட்டாலுமே நமக்கு இன்சுலின் வந்துட்டு பாதிக்கப்படும், ஃபேட் வந்துட்டு ஸ்டோர் ஆயிடுங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பா நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கணும். அண்ட் நான் சொன்ன உணவு முறைகள், அதே மாதிரி முத்ரா, இது எல்லாத்தையும் பண்றது மூலியமா கண்டிப்பா நமக்கு பெல்லி ஃபேட் அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆகும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. பெல்லி ஃபேட் இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.